திமுக எம்பி அம்மையார் கனிமொழி அவர்கள் சமீபத்தில் நாடார் சங்க கட்டட திறப்பு விழா ஒன்றுக்கு சிறப்பு அழைப்பாளராக போயிருக்காங்க. அங்கே போய் மேடையில் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசுகிறாங்க.
தயவு செய்து இன்னொரு பத்திரிகையில இத்தனை ஜாதி பெயர்களோடு அடிக்காதீங்க. நம்ம எல்லாம் மனிதர்கள்.
நான் நினைக்கிறேன், இந்த அறிவுறுத்தல் நாடார் சங்கத்துக்கு மட்டும்தானா, நாடார் சமூகத்துக்கு மட்டும்தானா, இல்லை வேற யாருக்கும் பண்ண மாட்டீங்களா? ஒரு கேள்வி வரும்ல. அப்படி யாரெல்லாம் இந்த மாதிரி சாதி பேர்லாம் போட்டுட்டு தெரியுறாங்க தமிழ்நாட்டில், அவங்களுக்கு அம்மையார் கனிமொழி அவர்கள் கொடுத்த அறிவுறுத்தல் என்ன அப்படின்றதெல்லாம் பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இதில் நமக்கு வரக்கூடிய முதல் கேள்வி என்னன்னா, அம்மையார் கனிமொழி அவர்கள் திமுக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளியாக இருக்கக்கூடியவங்க தான் அம்மையார் கனிமொழி. அவங்க குடும்பம் தான் அந்த கட்சியே அப்படின்னு வச்சுக்கலாம் வச்சுக்கலேன். ஏன்னா எல்லா பொறுப்புலையும் எல்லா முக்கிய நிர்வாகத்திலையும் அவங்க தானே இருக்காங்க. அடுத்த துணை முதலமைச்சராக கூட அவருடைய மருமகன் தான் ஆக போறாப்புல அப்படின்ற மாதிரி தானே பேச்சுக்கள்லாம் ஓடிட்டு இருக்கு. அப்ப இப்படி இருக்கும்போது அம்மையார் கனிமொழி அவர்கள் திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர், அதாவது சாதி ஒழிப்புன்ற அந்த கோட்பாடுல இருக்கக்கூடியவங்க. அவங்கள போய் எப்படி வந்து இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நாடார் சங்கம் கூப்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்களே கூப்பிட்டு, நாடார் சங்கமே கூப்பிட்டு நீங்களே வந்து அசிங்கப்பட்டிருக்கீங்க. உங்களுக்கு தெரியுதா? உங்க நீங்க அசிங்கப்பட்டிருக்கீங்கிறது உங்களுக்கு தெரியுதா? நீங்க சங்க சமூகத்தினுடைய ஒரு சங்கத்தை, ஒரு கட்டடத்தை திற திறந்து வைப்பதற்காக கூப்பிட்டுருக்கீங்க. அங்க அந்த சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருக்கீங்கல்ல, சரி வந்திருக்காங்களா, பேசுறாங்கல்ல. உங்களை அவமதிக்கும் விதமா அம்மையார் கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்க, நாடாருங்கிற பேரை தூக்கங்கிறாங்க, போடாதீங்க, எதுக்கு போடுறீங்கிறாங்க. அப்ப இது இது வந்து உங்களை அவமதிக்கிறது தானே? அதாவது நீங்களாம் வந்து அறிவிலிகளா இருக்கீங்களா, அறிவு இல்லையா, ஜாதி வெறியோடு இருக்கீங்களா? மறைமுகமான கருத்து தான் இது. ஜாதி வெறியோடு நாடார் சமூகம் இருக்காங்க, ஜாதி பேரை பின்னாடி சேர்த்துட்டு இருக்காதீங்க, இதெல்லாம் இது பெரியார் மண், கலைஞர் மண் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? சாதி பேரை போடாதீங்கன்னு உங்கள்கிட்ட சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி இல்லையா, பக்குவம் இல்லையா, முற்போக்கு இல்லையா? இந்த காலத்துல போய் யாராவது சாதி பார்க்கலாமா, யாராவது சாதி பேர் போடலாமான்னு உங்களை அறிவுறுத்திருக்காங்க. இது அந்த அரங்கத்தில் இருந்த நாடார் சமூகத்தை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த நாடார் சமூகத்தையும் அவமானப்படுத்துறதுக்கு சமம் இல்லைம்பிங்களா? இவங்களை எதுக்கு கூப்பிட்டீங்க? இவங்க நாடார் நினைச்சு கூப்பிட்டீங்களா? அம்மையார் கனிமொழி அவர்களே அவங்க அவங்க வந்து பிறப்பா நாடார், அதனால நம்ம சங்கத்தை வந்து திறந்து வைக்கணும்னு சொல்லி கூப்பிட்டீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. நான் என்ன கேட்கிறேன், இந்த மாதிரி சங்கத்தினுடைய பேரெல்லாம் வைக்கக்கூடாது, பின்னாடிலாம் பேர் போடாதீங்கன்னு சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி போட்டு பெரும் கூட்டம் இருக்கு தமிழ்நாட்டில், பெருத்த சமூகமாக நாடார் சமூகம் இருக்குன்னு சொல்லும் போதே ஒரு சீட்டு கொடுக்கல திமுக. எத்தனை சீட்டு கொடுத்துச்சு திமுக? ஒண்ணுங்க, ஒன்றும் தரல. எத்தனை நாடார் சங்க தலைவர்கள் கொந்தளிச்சாங்க. இப்ப அவங்க அந்த திமுக இருக்கக்கூடிய ஒரு பிரதிநிதி எதுக்கு கூப்பிடுறீங்க? பொதுவாக சங்கம், சாதி சங்கம்னா அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் கூப்பிடுவாங்க தலைவர்களை. அவங்க சமூகத்தை சேர்ந்த ஏதோ ஒரு துறையில் சாதித்தவர்கள் தான் கூப்பிடுவாங்க. கனிமொழி அவர்கள் எதுக்குப்பா கூப்பிட்டீங்க? எனக்கு அதான் அவங்க புரிய மாட்டேன் புரிய மாட்டேங்குது. நம்ம சமூகத்தில் தலைவர்களே இல்லையா? நாடார் சமூகத்தில் எவனுமே இல்லையா? எத்தனை பேர் இருக்காங்க? அப்ப நீங்க என்ன அனி அம்மையார் கனிமொழி அவர்களை நாடார் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இதற்கு கடந்த தேர்தல் சமயத்திலேயே ஒரு நாடார் சமூக அமைப்பு பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து தரமான பதிலடியை கொடுத்தாங்க. அதை நீங்க எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இனிமேலாச்சும் வந்து கொஞ்சம் புரிதலுக்கு வாங்க.
கனிமொழி நாடார் என்று யார் சொன்னா?
கனி
யார் சொன்னா?
இல்ல நீங்க இல்ல நீங்க சும்மா இரு, சும்மா இரு.
இல்ல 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 கனிமொழி நாடார் நாங்க ஏத்துக்கிறோம்.
இல்ல இல்ல கனிமொழி
நாங்க நாடார் ஏத்துக்கலாங்க.
நீங்க சொல்லுங்க சார், கனிமொழி நாடார்னா ஸ்டாலின் நாடாரா சார்?
உங்களுக்கு
கனிமொழினா ஸ்டாலின் நாடாரா?
நாங்க வீடு வீடா வீடு வீடா போய் கேளுங்க, வீடு வீடா போய் வீடு வீடா போய் தொண்டு துண்டு பிரசுரம் வழங்கி எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க செய்வோம்.
கருணாநிதி நாடாரா? நீங்க சொல்லுங்க.
அங்க நாடார் வேட்பாளர் யார் இருந்தாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்க யாருக்கும் உதவிகரம் நீட்ட போறதில்லை. கனிமொழி என்றால் ஒரு போலி நாடாரை வீழ்த்துவதற்காக நாடார் அமைப்புகள் தென் மாவட்டத்தில் ஒன்று கூடும், ஒன்றிணைப்போம்.
இல்லைங்க,
அதான் உண்மை.
இங்க பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இருக்கிறீங்க. நாங்க கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, கனிமொழி நாடார் என்றால் ஸ்டாலின் நாடாரா?
ஆமா, அது யார்
சார் உங்க நான் கேட்கிறேன் சார், தப்பா அவசரம். நான் என்ன சொல்றேன் சார், ஒரு நம்ம நம்ம அமைப்புலயோ அல்லது நம்ம சமுதாயத்திலேயோ இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் தந்தை வழிதான் வறுமை ஒழிய தாயார் வழி வராது.
கேள்விகளை பத்திரிகையாளர் ஒழுங்கா கேட்கணும்.
நான் வந்து ராசாத்தியோட மகள் ராசாத்தி நாடார்னு சொல்ல முடியாது, செந்தாமருடைய மகள் சொல்லலாம், அல்லது ராசாத்தி அம்மாவுடைய மகள் சொல்லலாம், எது வேணா சொல்லிக்கலாம். அதை பத்தி எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. ஆக கனிமொழி என்பவர் நாடார் சமுதாயத்திற்கு அப்பாற்பட்டவர். நாடார் சமுதாயத்துடைய போர்வையில் சில போலிகளை வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அம்மையார் கனிமொழி நாடார்னா அவங்க அப்பா கருணாநிதி நாடாரா? அவங்க அண்ணன் ஐயா ஸ்டாலின் நாடாரா? அப்ப தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கவங்க வந்து நாடார் தானா? எனக்கு ஒன்றும் புரியல, எப்படி நீங்க அவங்கள கூப்பிடுறீங்க? அவங்களே வந்து நாடார் சங்கம் கொடுத்து கூப்பிடுறோம், அவங்களே வந்து என்ன பண்ணிட்டு போறாங்க? அவமானப்படுத்திட்டு போறாங்க. அப்ப த நமக்கு வந்து அறிவு வேணாமா? இதை கருத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். அவமானப்படுத்துகிறார்கள். இவ்வளவு பெரும்பான்மையாக, இவ்வளவு வலிமையாக, இவ்வளவு இருக்கும் போதே ஒரு சீட்டும் தரலையே. நான் கேட்கிறேன், இடஒதுக்கீடு தரலையே, எதுவும் தரலையே, என்ன கொடுத்துச்சு திமுக? இப்படி இருக்கும்போது தரல, பேரெல்லாம் எடுத்து விட்டுரு, சமூகத்தை ஒழிச்சு விட்டுரு, அதுக்கப்புறம் என்ன கொடுப்பாங்க? ஒண்ணு இப்ப இருக்கும்போதே தரலங்கிறேன் நான். இவ்வளவு இவ்வளோ வலிமையாக பொருளாதாரத்திலும் ஒரு மக்கள் தொகையிலும் பெருத்த சமூகமா இருக்கும் போதே ஒரு சீட்டும் தரலையே. அது மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் நான், புரிஞ்சுக்கங்க. திமுகவை நம்பாதீர்கள், நம்பிக்கொண்டிருந்தீர்கள் தான் இப்படிதான். அடுத்த அம்மையார் கனிமொழிட்டு வரேனே. அம்மையார் கனிமொழி அவர்கள் எங்க தமிழ் சமூகம் நாடார் சமூகத்துக்கு பாடம் எடுக்கக்கூடிய அம்மையார் கனிமொழி அவர்கள் ஏன் உங்க கட்சிக்காரங்களுக்கு யாருக்கும் பாடம் எடுக்க மாட்டீங்க? அவங்க ரெட்டியார் மாநாடு, இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார் மாநாடு, இதெல்லாம் போய் கலந்துக்கிட்டு சிறப்புரை ஆட்டுறாங்களே, அவங்கள கூப்பிட்டு எங்க என்னங்க சாதி மாநாடு போட்டிருக்காங்க, அங்கே போய் இப்படியா வந்து பேசிட்டு வருவீங்க? முதல்ல நீங்கள் போகவே கூடாது. அப்படி போயிட்டீங்களா? சரி போறீங்க, போய் என்ன சொல்லணும்? தன் பேருக்கு பின்னால் ரெட்டியார் செட்டியார் நாயுடு போட்டுக்காதீங்கன்னு சொல்லணுமா இல்லைன்னு சொல்லி கொடுக்கணும், சொல்லி அனுப்ப வேண்டியதானே? உங்க அமைச்சர்கள் உங்க கட்சியில் இருக்கக்கூடிய அவர்களும் இப்படி செஞ்சுட்டு இருக்காங்களா? செஞ்சுட்டு இருக்காங்களா? அப்ப தமிழர்களை பார்த்தா கேனையா தெரியுதா? எங்கள்கிட்ட பாடம் எடுக்கிறீங்கல்ல, தெலுங்கு சமூகம் எத்தனையோ மாநாடு நடத்துறாங்கல்ல, அதுல உங்க கட்சியை சேர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் கலந்துக்கிறாங்கல்ல, அங்க போய் நீங்களும் சேர்ந்து போய் கலந்து போய் ஒரு பாடம் எடுத்துருவாங்க. இல்லை உங்க போகக்கூடிய அமைச்சர்கள்ட்ட எம்பிக்கள்கிட்ட சொல்லி விடுங்க, இப்படி போய் பேசிட்டு வாங்க, பேருக்கு முன்னாடி வந்து நாயுடுன்னு போடாதீங்க, நாயக்கர்னு போடாதீங்க சொல்லி அனுப்புங்க.
ஆதாரம் இல்லாமல் நான் பேசல. அமைச்சர் K K S S R அவர்கள் சமீபத்தில் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குன்னு வைங்களேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சமயத்தில் இடைத்தேர்தல் வந்து அந்த அதற்கான அந்த தேர்தல் பரப்புரையெல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் சென்னையில் நினைக்கிறேன், சென்னையில் வந்து ஒரு மாநாடு, தெலுங்கு சமூக ஒரு மாநாடு ஒன்று நடக்குது. அதுக்கு வந்து அவர் போறாரு, அமைச்சர் K K S S R அவர்கள் நேரடியாக போறாரு. போறதுக்கு முன்னாடி ஐயா ஸ்டாலின் கேட்டிருக்காரு, தளபதி இந்த மாதிரி நான் போயிட்டு வரவா அப்படின்னு கேட்டிருக்காரு. போங்க, நம்ம சமூகம் நமக்கு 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 ரொம்ப நெருக்கமான சமூகம், அந்த சமூகத்தை வந்து நமக்கு இந்த ஆட்சி நம்ம இருப்பதற்கு நமக்கு உறுதுணையாக அவங்க இருக்கணும், அந்த சமூகம் நமக்கு நெருக்கமான சமூகம்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் K K S S R அவர்கள்ட்ட சொல்லி அனுப்பியிருக்காரு. இதை நான் சொல்லல, அந்த அமைச்சர் K K S S R இருக்கார்ல, அவர் அந்த தெலுங்கு சமூக மாநாட்டிலே போய் கலந்துக்கிட்டு சிறப்புரையாற்றும் போது இந்த விஷயத்தை சொல்றாரு. பொய் சொல்ல நினைக்கிறீங்களா? தரவை போட்டுறேன் பாருங்க.
காலையிலே நம்முடைய முதலமைச்சர் மத்தியில் இப்படி ராஜகம்பள சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சென்னையிலே மிகப்பெரிய மாநில அளவிலே மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் நீங்கள் ஒருவர் போய் சென்று அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுங்கள், அந்த சமுதாயம் நமக்கு வேண்டிய சமுதாயம், அந்த சமுதாயத்துக்குரிய மரியாதையை நாம் கொடுத்தாக வேண்டும். அப்படி கொடுக்க நான் கொடுக்க சொன்னேன், திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை கவனிச்சுங்க, நான் கொடுக்க சொன்னேன் என்பதையும் சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு எனக்கு அனுமதி வழங்கியது வழங்கியவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். ஆகவே நான் இங்கே வந்திருப்பது அண்ணன் தளபதி அவர்களுடைய அனுமதியோடு தேர்தல் நேரத்திலே பரபரப்பாக இருக்கிற நேரத்திலே கூட இந்த சமுதாயத்தின் மீது மரியாதை வைத்திருக்கிற அந்த காரணத்தால் உங்களை மதிக்க வேண்டும், இந்த சமுதாயத்தோடு சேர்ந்து இந்த அரசாங்கம் பயணிக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்கு வேண்டிய நல்ல காரியங்கள் எல்லாம் இந்த அரசாங்கத்திலே நான் செய்து கொடுப்பேன் என்று அந்த செய்தியும் சொல்ல சொல்லி என்னை மாண்பு முதலமைச்சர் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் நன்றி சொல்ல வேண்டிய முதல் நபர் நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி என்பதை நான் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு பணிவன்போடு பெருமையோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
நம்ம தரவு இல்லாமல் எதுவும் பேசல. இப்போ என்ன செய்றாங்க அம்மையார் கனிமொழி, நேரடியாக உங்க அண்ணனுக்கு போனை போட்டு, அண்ணே என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவும் அமைச்சர் போய் நீ அந்த சமூகம் நமக்கு நெருக்கமான சமூகம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வர சொல்லிட்டு இருக்கீங்க, அது ஒரு சாதி சங்க மாநாடு, சாதி சங்க மாநாட்டில் போய் நமக்கு என்னென்ன வேலை, முதல்ல நம்ம என்ன கட்சி, ஜாதி ஒழிப்பு கட்சி நம்ம கட்சி, திராவிட இயக்கம் அப்படின்னு சொல்லுங்க முதல்ல. செய்வீங்களா? செய்வீங்களா? யாருக்கு பாடம் எடுக்கிறது? எங்க சுத்தினாலும் தமிழர்கள்ட்ட வந்து பாடம் எடுக்கிறது. நாங்கள் சாதி வெறிங்க மாதிரி எல்லாம் பண்ற மாதிரி. இது மட்டும் இல்லைங்க, இது மட்டும் இல்லை, வெங்கையா நாயுடு வெங்கையா நாயுடுன்னு ஒருத்தர் இருக்காப்ல. அவரு அம்மையார் கனிமொழி ஒரு நீங்க இருக்கீங்களா, உங்களுடைய அப்பாவோட சிலையை திறந்து வைக்க வந்தாப்புல உங்களுக்கு தெரியும். சரி, வெங்கையா நாயுடு வராரு, சிலையை திறந்து வச்சுட்டு போறாரு வேற, ஓகே. ஆனா நீங்க யாரு? ஒரு திராவிட இயக்கம் இல்லையா? தன் பேருக்கு பின்னாடி சாதி போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இயக்கம் இல்லையா? அந்த சிலை திறப்புல நீங்கள் தான் இருந்தீங்க. சிலை திறந்து வச்சுட்டு போயிட்டார்ல, கல்வெட்டுல என்ன பேர் இருக்கு? வெங்கையா நாயுடு. என்ன நாயுடு? நீங்க என்ன சொல்லியிருந்திருக்கணும்? இப்போ வரைக்கும் இருக்கா இல்லையா? அந்த நாயுடு தூக்குன்னு சொல்லியிருக்குமா இல்லையா? ஏன் பேருக்கு பின்னாடி சாதியம் போடுறீங்க?
மரியாதைக்குரிய வெங்கையா, திரு வெங்கையா ஏதாவது போடுங்க, திராவிட திரு வெங்கையா அப்படி கூட போடுங்க. எது நாயுடு எதுக்கு சேர்க்குறீங்க? எங்க நாடார் சமூகத்துக்கு பாடம் எடுக்க தெரிஞ்ச உங்களுக்கு அந்த நாயுடு சமூகத்துக்கு ஏன் பாடம் எடுக்க தெரியல? பாடம் எடுங்கப்பா. சரி, இது இது இதோட விட்டுருமே, சரி இது கூட இருக்கட்டும். சரி, இதை வந்து இந்த மாதிரி வந்துட்டு போனார் வெங்கையா நாயுடுங்கிறத ஒரு பதிவு வேற போறாங்க. யாரு? அம்மையார் கனிமொழி. அவங்களுடைய எக்ஸலத்தில் போட்ட பதிவுல கூட வெங்கையா நாயுடுன்னு ஏன் சேர்க்குறீங்க? உங்க கையில இருந்தானே போகுது ட்வீட்டு, அதுல கூட நாயுடு சேர்க்கணுமா? என்னப்பா இது? எப்ப நான் நாடார் சமூகத்துக்கு நீங்க பாடம் எடுப்பீங்க, சாதி பேர் சேர்க்கக்கூடாதுன்னு, அந்த நாயுடு சமூகத்துக்கு எடுக்க மாட்டீங்களா? நீங்க பதிவு போட மாட்டீங்களா? ஏன் பதிவுல நாயுடு தூக்கணும் என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன குறைஞ்சிருச்சு? அங்க மட்டும் சேர்த்து போடுறீங்க. இது மட்டும் இல்லைங்க, இதற்கு முன்னாடி இன்னொரு சிலை, இது இவங்க அப்பாவோட சிலையே இன்னொரு சிலை, ஐயா கருணாநிதியுடைய முன்னா இன்னொரு சிலையை வந்து திறக்கும் போது முன்னால சந்திரபாபு நாயுடு அவர்களை போய் அழைக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு அவர்களை அழைத்தோம்னு சொல்லி ஒரு பதிவு போடுறாங்க. அதுலயும் இதுக்கு நாயுடு சேர்க்குறீங்க? ஏ, எல்லாத்துலையும் சாதி பேரை சேர்த்து நீங்க ட்வீட்லாம் போடுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனா எங்க தமிழ் சமூகத்திற்கு பாடம் எடுப்பீங்களா? யாரு சாதி வீரோடு செயல்படுறா? யாருக்கு பாடம் எடுக்கிறீங்க? உங்க கலாநிதி வீராசாமிக்கு எடுங்க, கே என் நேருக்கு எடுங்க. அவங்க தான் சாதிய மாநாட்டில் போய் கலந்துக்கிறாங்க. கே என் நேரு என்ன பண்ணாப்ல? திருச்சியில் நடந்த ஒரு சாதிய மாநாட்டில் என்ன பண்ணாரு? திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா நம்ம ஆளுங்க, நீங்க நம்ம ஆளு மட்டும் தெரிஞ்சுன்னா போதும், உங்களுக்கு என்னென்னமோ பண்ணி கொடுக்குறோம் பாருங்க, அதிகாரத்தை வச்சு நான் உங்களை அழகு பார்த்து அழகு பார்க்குறேன் பாருங்க, நம்ம தான் சொன்னாரா இல்லையா? சாதிய மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டு சாதி வெறி பேச்சு பேசுனது யாரு? யாருங்க? நாங்களா? தமிழ் சமூகமா? பேசுறது யாரு? உங்க உங்க சாதி மொழி பேசக்கூடிய உங்க கட்சிக்காரங்க தானே. அங்க போய் முதல்ல பாடம் எடுத்துட்டு வந்து அதன் பிறகு தமிழ் சமூகத்துக்கு எடுங்க, ரைட்டுங்களா? உடனே சொல்லுவாங்க சாதி வச்சுதான் இவங்க வந்து அடையாளம் கண்டுபிடிப்பாங்களா, அப்ப வந்து சாதி வெறியர்களே, எப்ப ஊப்பிகளா, சாதியை வைத்து தான் இந்த சமூகத்துக்காரன் நாங்க சொல்லல. உங்க ஐயா பெரியார் இருக்கார்ல, அவரே சொல்லியிருக்காரு, நான் பிறப்பால் இந்த சமூகத்துக்காரன், அதனால் நான் பிறப்பால் கன்னடன். நான் சொல்லல, உங்க ஐயா சொல்லியிருக்காரு. அந்த ஐயா சொன்னதை உங்க மீசக்கார ஐயா எடுத்து விளக்கம் கொடுத்துருக்காரு பாருங்க.
ஏன் நான் அதை சொல்றேன்னா, உடனே நாளைக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுவாங்க, இதை பாருங்க சுபவீ சொல், அதை தான் நானே சொல்லிட்டேனப்பா, பெரியார் வந்து கன்னட பலிஜா நாயுடு, நீ கண்டுபிடிச்சியான்னு கேட்டேன். அவர் எழுதியிருக்காரு, யாரு கன்னட, நான் கன்னட பலிஜா நாயுடுன்னு அவர் எழுதியிருக்காரு. ஆனா
அப்ப யாருக்கு பாடம் எடுக்கிறீங்க? யாரு பகுத்தறிவு இல்லாம யாரு அறிவு இல்லாம திட்டுறா? உங்க கட்சிக்காரங்களுக்கு, உங்க அமைச்சர்களுக்கு, உங்க எம்பிக்களுக்கு போய் முதல்ல சாதி சேர்க்காதீங்க, சாதியை போடாதீங்க, சாதியை மாநாட்டில் கலந்துக்கிறாதீங்கன்னு சொல்லி பாடம் எடுங்க. முதல்ல நாயுடுக்களுக்கு பாடம் எடுங்க. அதன் பிறகாக அவங்களாம் கேட்டு சரி பண்ணதுக்கப்புறம் நாடார்களுக்கு பாடம் எடுக்கலாம்.